Parvathy அவங்க ரெட் கார்டு வாங்கினாலும் இப்படி ஒரு ஜாக்பாட் இருக்கா? விஜய் சேதுபதி அவரு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்க போறாரா? வாங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் Bigg Boss Season 9ல என்னெல்லாம் நடந்துச்சுன்னு. பார்வதி கம்ருதீன் இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தது தான் பரபரப்பா போச்சு. அந்த எபிசோட்னாலதான் டிஆர்பியே அதிகமாச்சுன்னு சொல்லலாம். அந்த வகையில பிக் பாஸ் வீட்டில இருந்து அவங்கள வெளியே அனுப்புனதுக்கு அப்புறமா அவங்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்காம ரொம்பவே வந்து உடைஞ்சு போயிருவாங்களா, அடுத்து அவங்கள எங்கேயுமே பார்க்க முடியாதான்னு ரசிகர்கள் நினைச்சாங்க. அது எல்லாத்துக்குமே வந்து சரியான ஒரு பதில் கிடைச்சது. சீசன் 9ஓட கிராண்ட் ஃபைனாலையில இவங்க ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்னும் இவங்களோட ஃபியூச்சர்ல நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு வாழ்த்து எல்லாம் கூட அனுப்புனாங்க. ஒரு நிமிஷம் நம்ம பண்ண அந்த ஒரு விஷயம், யோசிக்காம பண்ண அந்த ஒரு விஷயம் எவ்வளவு தூரம் பாதிப்புகளையும் விளைவுகளையும் கொடுத்துச்சுன்னு புரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்படியெல்லாம் இனிமேல் வாழ்க்கையில பண்ணிடவே கூடாது அப்படிங்கறத வந்து ரெண்டு பேருமே தெளிவா பேசியிருந்தாங்க. அந்த வகையில ரெட் கார்டு வாங்கின பார்வதி அவங்களுக்கு இப்போ ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு வந்திருக்குங்க. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வர நடிகர் விஜய் சேதுபதி அவரு 9 சீசன் நிறைவடைந்தோ அடுத்து சீசன் 10லயும் இவர் தான் வந்து தொகுத்து வழங்க இருக்காரு. பல சர்ச்சைகளுக்கு நடுவே சமீபத்துல நிறைவடைஞ்சது இந்த சீசன் 9. அதுல பார்வதி கமருதீன் அவங்க ரெண்டு பேருமே காதலிச்சாங்க. இன்னுமே அவங்களோட காதல் தொடர்ந்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில விஜய் சேதுபதி அவரு பார்வதி அவங்களுக்கு வெப் சீரிஸ் ஒண்ணுல வாய்ப்பு கொடுத்திருக்காராம். தன்னோட ப்ரொடக்ஷன் மூலமா தரப்போறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அவர் தயாரிச்சு வர முத்து அப்படிங்கிற காட்டான் வெப் சீரிஸ்ல பார்வதி அவங்க நடிக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. பார்வதி அவங்க இதுக்கு முன்னாடியே நிறைய நிகழ்ச்சிகள்ல கலந்துட்டாங்க. அந்த நிகழ்ச்சிகள்லயும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வந்துச்சு. ஏன்னா வெளியே வந்து அவங்க ஏதாவது அந்த நிகழ்ச்சியை பத்தி பேசுவாங்க, அதை பத்தின பிரச்சனை ஆகும், அந்த பிரச்சனை ரொம்ப பெருசா வெடிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம். பிக் பாஸ் பத்தியும் அப்படிதான் பேசுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இந்த பிக் பாஸ் வந்து அப்படியே சுமூகமா முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து அவங்களுக்கு சேனல் தரப்புல இருந்தே நிறைய வாய்ப்புகள் வர்றதுனால அவங்களும் வந்து எதுவும் பேசல. ஆனா அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனது அவங்களே ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா சாண்ட்ரா அவங்களுக்கு நாங்க பண்ணது தவறுதான், அது வெளியில இருந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப தப்பா தெரியுது அப்படிங்கறத புரிஞ்சுட்டாங்க. ஆனா அந்த டாஸ்க்குக்காக அவங்க அந்த விஷயம் பண்ணியிருந்தாலுமே அது தவறுதான் அப்படின்னு புரிஞ்சுட்டு சாண்ட்ரா அவங்க கிட்ட மன்னிப்பும் கேட்டு கடைசியில கிராண்ட் ஃபினாலே ஸ்டேஜ்ல அவங்க பேசவும் செஞ்சுட்டாங்க. அடுத்து பார்வதி அவங்களோட இந்த வெப் சீரிஸ்க்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Bigg Boss Season 9 முடிஞ்சதுக்கு அப்புறமும் கமருதீன் பார்வதி பேட்டி கொடுத்ததை பார்த்த ரசிகர்கள் கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் லைஃப் லாங் ஒன்னா இருக்கணும், நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லாம் கூட இவங்களோட ஃபேன் பேஜ் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போல இன்னும் நிறைய சினிமா தகவல்கள், பிக் பாஸ் அப்டேட்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Cine Samugam சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.